திரிசா திரிசா, ஐயோ என்ன அழகா இருக்க. பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாள்.
இதான் உன் தங்கச்சி.
அடங்கொம்மால.
டேய் தகப்பா, நியாயமா உனக்கு அடுக்குமாடா? இந்த ஒரு பாக்குறது கண்ணுக்கு லட்சணமா இருந்தது.
அடங்கொம்மால.
எனக்கு கிடைக்கிற நிம்மதியா இருந்த என் தங்கச்சின்னு சொல்லி என் தலையில கள்ள தூக்கி போட்டியா?
அவங்ககிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தேன், உங்களுக்கு நைன்டி கிட்ஸ் வேணுமா இல்லாட்டா டூ கே கிட்ஸ் வேணுமான்னு. அவங்களே சொல்லிட்டாங்க டூ கே கிட்ஸ் தான் வேணும்னு. எதுக்கு நைன்டி கிட்ஸ் வேண்டான்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நைன்டி கிட்ஸ் பாதி பேர் இன்னுமே முத்தம் கொடுத்தா தான் குழந்தை பிறக்கணும்னு நம்பிட்டு இருக்காங்கன்னு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏய், என்னடா பண்றீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்க அப்பா அட்ரஸ் கூட மொத்தமா பேசிக்கிறேன்.
இவங்கெல்லாம் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுவாங்களான்னு தெரில, ஆனால் ரீல்ஸ் மட்டும் நல்லா எடுக்காங்க. பாதி பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, அதையும் வீடியோ எடுத்து போடுவாங்க. ஆனால் ஒரு சில பொண்ணுங்க மட்டும் இருக்காங்க, போவாங்க ஒர்க் அவுட்டே பண்ண மாட்டாங்க, வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
அவர் டாக்டர்
எப்ப பார்த்தாலும் பாடியோடயே ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்க.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து இல்லைங்க. அதான் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
நம்ம ஊரில் எப்படி இலக்கியான ஒருத்தி இருக்காளோ அதே மாதிரி இவங்க ஊரில் இவா இவா வந்து மலையாளம் தான் பேசுகிறா, தமிழும் பேசுகிறா, இருந்தாலும் மலையாளம் தான் ரொம்ப பேசுகிறா. அதனால இவா கேரளாவில் தான் நினைக்கேன். இவங்களுக்கும் நம்ம இலக்கியாக்கும் ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு பேரும் பலூனை கட்டி தான் ரீல்ஸே பண்ணுவாங்க.
Women.
Miss, if you got a bumper, then shake it, vibrate it, embrace it. If you want a baby,
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு அப்லோட் பண்ண வீடியோட லென்த்தே மொத்தமே அஞ்சு செகண்ட் தான். அதனால தான் அந்த வீடியோ இதோட முடியுது. தப்பு என் மேலே இல்லை, அந்த வீடியோ அப்லோட் பண்ண அந்த பொண்ணு மேலே தான்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
Then shake it, vibrate it.
தெருவா அங்கிருக்காவோ வீடு. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணம். சாரதாசு கூறப்பட்டு செல வாங்கி தருவேன், வெக்கப்பட்டு என்னை தேடு.
இந்த பொண்ணுக்காக வேணால் அந்த ரீல்ஸை ஒரு வாட்டி பார்க்கலாம், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்துச்சு, வெறித்தனமாக இருந்துச்சு. நான் கூட அந்த வீடியோவை நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கேன்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Once more! Once more! Once more!
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
சில பேருக்கு பதவி மேல ஆசை, சில பேருக்கு பணத்து மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான்.
வெக்கம் விட்டு கேட்டதனால விலகி கொண்டு என் சேல.
கூரைப்பட்டி ஏன் உடுத்தினாய் கூடல் பொழுதில் கசங்க.
இது வந்து உண்மையாகவே பையனா இல்லாட்ட பொண்ணா? மூஞ்ச பார்க்கும்போது லைட்டாக வந்து பையன் மாதிரியே இருக்குது, ஆனால் ஃபுல் பாடியை பார்க்கும்போது பொண்ணு மாதிரியே இருக்குது. இப்போ யார் ஆம்பளை யார் பொம்பளைன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய தலைவலியாக இருக்கும் போலயே.
இது பொம்பளை பிள்ளைங்க. அட பரதேசி நாயே, புள்ளைய குடுக்கறதுக்கு முன்னாலே ஆனா பொண்ணான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கணும், இல்ல ஜட்டியாவது அவுத்துட்டு கொடுத்துருக்கணும்.
கரண்டுக்கு முக்கியம் ஒயரு, காருக்கு முக்கியம் டயரு.
உருட்டி போட்டா போண்டா, தட்டி போட்டா.
இதுதான் வாழ்க்கை, புரிஞ்சு நடந்துக்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
வடைக்கும் வாழ்க்கைக்கும் என்னடா சம்பந்தம்?
இந்த நொர நாட்டியம் எல்லாம் எங்கிட்ட பேசு, அவகிட்ட விட்டுரு.
நம்ம ஜப்பான் மூஞ்சி அக்காவுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும் போலயே. இருந்தாலும் நம்ம அக்காவோட ஆக்டிங்கை பார்க்கும்போது உண்மையாக சொல்கிறேன், இதாட்டம் ஒரு படத்தில் நடிக்க வேண்டிய ஆள் தான். கண்டிப்பாக சந்தான மூவியில் தான் நடிக்க வேண்டிய ஆள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
எனக்கு என்ன குறை இருக்குன்னு இந்த கருவாச்சியை கட்டிக்க துடிச்சாரு.
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
இதுக்கே எப்படின்னா இவங்களோட அபிஷியல் பேஜுக்குள்ளே போவாங்க. அது இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, ரெண்டும் இருக்குது. ரெண்டுக்குள்ளேயும் போய் பாருங்கள். உண்மையாகவே நீங்கள் ஃபேஸ்புக்கில் தான் இருக்கீங்களா இல்லாட்டா இன்ஸ்டாக்குள்ளே இருக்கீங்களான்னு நீங்களே குழம்பு போயிருக்கீங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
ரீல்ஸ் நல்லா தான் பண்ணுறாங்க, பண்ணுறதான் பண்ணுறாங்க. ஒரு லேடிஸ் வாய்ஸில் ரீல்ஸ் பண்ண வேண்டியதானே, கரெக்டாக ஜென்ஸ் வாய்ஸில் தான் ரீல்ஸ் பண்ணணுமா? இதை பார்த்தோன்னே எனக்கே டக்குன்னு வானவிழான்னு தோணிட்டு, இதை மாதிரி எத்தனை பேருக்கு இது பார்க்கும்போது ஒருவேளை இந்த பொண்ணு வானவிழா இருக்குன்னு தோணியிருக்காது.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
அழக பார்த்து மனச பார்த்து மயங்கி போனேன் நானே. அடி கிழக்க பார்த்து மேற்க பார்த்து தனியா நின்னு.
Two thousand years later.
இவங்களை பார்க்க எப்படி இருக்குன்னா, சைனாக்காரிலாம் மேக்கப் ஆடுக்கு வருவாளுங்க. அவளுக்கு மேக்கப் போடும்போது அவங்க மூஞ்சி இப்படி தான் இருக்கும். இவங்களையும் சைனாக்காரியும் உரிச்சு வச்ச மாதிரி அப்படியே இருக்குது. அந்த மேக்கப்பு அப்படி எல்லாமே அப்படியே இருக்குது.
உலகத்துல எத்தனையோ வகையான மேக்கப் இருக்கு, போயும் போயும் சைனாக்காரி மாதிரி மேக்கப் போட்டு வந்திருக்கு பாரு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.